அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சையதுனா அதீ இப்னு ஹாத்திம் ரதியல்லாஹு அன்ஹு. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். அப்போது அதனை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரினார்கள். அப்போது தம்முடைய முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். பிறகும் நரகத்தை குறித்து குறிப்பிட்டார்கள். அப்போதும் அதனை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரினார்கள். தம்முடைய முகத்தை திருப்பினார்கள். பிறகு பேரிச்சம் பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலே இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், அதுவும் இல்லையானால் இன்சொல்லை கொண்டாவது காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இந்த செய்தி சையதுனா அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 6023 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வள்ளல்களின் வாரிசாக பிறந்த அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா விதமான நற்குணங்களையும் கொண்டிருந்தவர்கள். தம் சமூக மக்களிடம் அறிவார்ந்த முறையிலே பேசுகின்ற பேச்சாற்றல் மிக்கவராகவும் இருந்தார்கள். இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொண்டு தன்னை இஸ்லாத்திலே இணைத்து கொண்டார்கள். அவரது குடும்பமே வள்ளல் குடும்பம் என்பதனால் அந்த வள்ளல் தன்மை அவரது இரத்தத்திலேயே ஊறி போயிருந்தது. இப்போது அவர் இஸ்லாத்திலே இணைந்து விட்டதனால் அந்த குணம், அந்த தன்மை கூடுதலாக அமைய பெற்றுவிட்டது. ஒருவர் அதீ பின் ஹாத்திம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து 100 திர்ஹம் கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் இல்லை என்று கூறிவிட்டார். தாங்கள் இல்லை என்று சொல்லலாமா என்று அவர் கேட்கிறார். என்னிடம் இப்படி அற்பமாக கேட்கக்கூடாது, 1000 இலட்சம் என்று கேட்க வேண்டும் என்று கூறினார்கள். இது அவருடைய வள்ளல் தன்மைக்கு மிகச்சிறந்த சான்றாக அமையப்பெற்றது. அவரிடத்திலே போய் ஒருவர் சமைப்பதற்கு உண்டான ஒரு பாத்திரத்தை கேட்கிறார்.
தம்முடைய வீட்டிலே உணவு சமைப்பதற்கு ஒரு பாத்திரம் தாருங்களேன் என்று கேட்கிறார். அவர் எவ்வளவு பெரிய பாத்திரம் கேட்கிறாரோ அந்த அளவிற்கு பாத்திரத்திலே உணவு தயார் செய்து கேட்ட நபருடைய வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. நீ வீட்டிற்கு செல், கொடுத்து அனுப்புகிறேன் என்று கூறிவிட்டு சில மணி நேரம் கழித்து யார் பாத்திரம் கேட்டாரோ அவருடைய வீட்டிற்கு ஒரு பெரிய சட்டி நிறைய உணவு அனுப்பப்பட்டது. அதை பார்த்த அவர் அதீ இப்னு ஹாத்திம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று, நான் சமைப்பதற்கு பாத்திரம்தான் கேட்டேன், ஆனால் நீங்கள் உணவும் சேர்த்து கொடுத்து விட்டீர்களே என்று ஆச்சரியத்தோடு கேட்ட செய்திகளும் வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு ஒரு முறை வருகிறார்கள். தோழர்களால் வீடு நிறைந்திருந்தது, சிறிதளவும் இடமில்லை. அப்போது என்னை பார்த்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கொஞ்சம் இடம் கொடுங்கள், கொஞ்சம் இடம் கொடுங்கள் என்று கூறி தோழர்கள் விலகியதும் அதீ இப்னு ஹாத்திமாகிய என்னை அருகாமையிலே அழைத்து அமர வைத்தார்கள். ஒருவருடைய தரமும் தகுதியும் அறிந்து அதற்கேற்ப வகையிலே அவரை கண்ணியப்படுத்துவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணம் என்பது நாம் எல்லாம் அறிந்த ஒன்றுதான். இந்த அடிப்படையிலே அதீ பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீண்ட ஆயுள் வழங்கப்பட்டது. எல்லோருமே 100 வயதிற்கு மேல் வாழ்ந்தவர்கள். ஹிஜ்ரி 67 அல்லது 68 அல்லது 69 இந்த கணக்கிலே அவர்கள் வஃபாத்தானார்கள். இவர்கள் மரணமடைகின்ற போது அவர்களுடைய வயது 120 என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவு வழங்கி, தேவையுள்ளவர்களுக்கு உண்டான தேவைகளை நீக்கி, மிகச்சிறந்த தயாள குணம் படைத்த வள்ளலாக வாழ்ந்ததனால் அல்லாஹ் அவருடைய ஆயுளை நீட்டித்து கொடுத்தான் என்று வரலாற்று ஆசிரியர் பெருமக்கள் எழுதுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவர்களுடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.